ஏய் ஜோலி, நான் வின் பண்ணிட்டேன். ரிங்கி, நான் கொஞ்ச நேரம் விளையாடுறேன்டி, ப்ளீஸ் டி. போடி, நான் உனக்கு தர முடியாதுப்பா. இல்லைன்னா இங்கே கம்ப்யூட்டர் இருக்குது, அங்கே டேபிள் இருக்குது. அங்கே டேபிளில் பீஸா துண்டு இருக்குது, வேறு ஜூஸும் இருக்குது. யார் யாரெல்லாம் வாங்கினா? ஜூஸ் ஃபஸ்ட்டு யார் வாங்கினா? அம்மா கிட்ட சொல்லிடுவோமாடி? ஓகேடி, சொல்லிடுவோம். அம்மா, பீஸா துண்டு நான் தான் வாங்கினேன். அம்மா, ஜூஸ் நான் வாங்கினேன். ரெண்டு பேரும் இப்படி வாங்கினா காசு எங்கே எங்கே அடிச்சு? நீங்கள் அங்கே ஷெல்ஃபில் வச்சுருந்தீங்கல்ல, அந்த காசை வச்சு தான் எடுத்த. பீஸா வந்து வெறும் 50 ரூபாய் தானா? அதான் நான் வந்து அங்கே வந்து 500 ரூபாய் இருந்துச்சு, நான் அதுலேருந்து 50 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். அம்மா, ஜூஸ் வந்து 20 ரூபாய், அதனால தான் நான் 20 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். மீதி காசெல்லாம் அங்கே தான் இருக்கு. நான் பார்த்தேன் கொஞ்சம் காசு குறையுதுன்னு. இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஓகேவா? இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். ஓகேம்மா, இனிமேல் நாங்கள் பண்ண மாட்டோம். சரி, இனிமேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்னு தெரியாது, ஓகேவா? சரி ரிங்கி, நீ வந்து கொஞ்ச நேரம் பிங்கிக்கு கேம் கொடு. ஓகேம்மா, நான் தரேன். ஏ ரிங்கி, வா. ம், இரு வரேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிடலாம். பாய் பாய் பாய்.